ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. اللهم صل على سيدنا محمد صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد
وآله وصحبه عدد ما في علم الله صلاة
دائمة بدوام ملك الله.
السلام عليكم يا أبا العباس ولي الملك الإسلام. السلام عليكم يا أبا العباس ولي الملك الإسلام. السلام عليكم يا أبا العباس ولي الملك الإسلام.
அதாவதுப்பா கபர் முஃப்ரதா வரும் ஜும்லாவா வருங்கிறதெல்லாம் பேசி முடிச்சிட்டோம், அப்படிதானே? கபரு ஜும்லா வருங்கிறதெல்லாம் பேசி முடிச்சாச்சு, இல்லைங்களா? அது ஜும்லாவா வந்தால் என்ன ஷரத்துங்கிறதையும் நம்ம பேசி முடிச்சிட்டோம். இப்போ சொல்கிறாங்க லருப்பும் ஜாரு மஜ்ரூரும் கபரா வரும். எது? லருப்பும் ஜாரு மஜ்ரூரும், நசபு செய்யப்பட்ட லருப்பு ஜாரும் மஜ்ரூரும் சேர்ந்து கபரா வரும். அதுதான் இருக்கு என்ன? உண்மையிலேயே அதனுடைய முத்தல்லுக்கு தான் வந்து என்ன இருக்குது கபரு. அப்படிதானங்க? அல்ஹம்துலில்லாஹ்னா என்னங்க? நம்ம லில்லா கபருன்னு சொன்னாலும் சரிதான், இல்லாவா கபரு, எதுதான் கபரு? சாபித்துன் முஸ்தகிருன் அல்லது இஸ்தகர்ற அந்த முத்தல்லுக்கு தானே கபரு. அதுதான் அந்த முத்தல்லுக்கு போகிறது வாஜிப். தான் என்ன செஞ்சாகணும்? அந்த முத்தல்லுக்கு போக்க தான் செய்யணும், முத்தல்லுக்கு வரக்கூடாது. அந்த லர்பும் ஜாரு மஜ்ரூரும் என்ன செய்யும்? கபராக வரும் அங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ரைட்டுப்பா? அவர்களுமோ நாவீன மானா முஸ்தகர், முஸ்தகருடைய மானாவி ஒருவன் ஈர்த்து வைத்த நிலைமையிலே நம்முடைய முத்தலுக்கு முஸ்தகர் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன அர்த்தம்? ஆ அல்ஹம்து முஸ்தகிருன் இல்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தெரிப்பட்டதுன்னு அர்த்தம். ரைட்டு தானே? அதான் சொல்கிறாங்க பாரு. தகத்தம ஏற்கனவே முந்திருச்சு. அன்னல் ஹபர ஹபரு யக்கூனு முஃப்ரதன், அது முஃப்ரதாகவும் வரும். யக்கூனு ஜும்லத்தன், அந்த ஹபர் என்ன செய்யும்? ஜும்லாவாகவும் வருங்கிறதெல்லாம் முந்திருச்சு. ஆ தகத்தம ஏற்கனவே முந்திருச்சு. அன்னல் ஹபர ஹபரு யக்கூனு முஃப்ரதன், அது முஃப்ரதாகவும் வரும். யக்கூனு ஜும்லத்தன், அந்த ஹபர் என்ன செய்யும்? ஜும்லாவாகவும் வருங்கிறது முந்திருச்சு. தக்கரல் முசன்னிப் ரஹிமஹுல்லாஹ் ஃபில் பைத்தில் ஆத்தி, வர இருக்கிற பைத்திலே முசன்னிப் பிரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள். விளங்குதப்பா? அன்னகு அந்த ஹபரு யக்கூனு லர்ஃபன், லர்ஃபாவும் வரும். அவ ஜாரன் மஜ்ரூரா, என்ன என்ன செய்யும்? ஜாரு மஜ்ரூரா வரும்னு வர்ற பைத்தில் சொல்றாங்க. இப்போ குல்லு மின்ஹுமா, இந்த லர்ஃபு ஜாரு மஜ்ரூர் ரெண்டிலிருந்து ஒவ்வொன்றும் முத்தல்லிக்கும் மஹதூபின், அது போக்கப்பட்டதை கொண்டு சம்மந்தமாகக்கூடியதாக. அதனுடைய முத்தல்லக்கெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்குங்க?
வாஜிபில் ஹதுபி போக்கப்படுவது வாஜிபான, போக்கப்படுவது போக்கப்பட்டதை கொண்டு சம்பந்தமாகக்கூடியதாக இருக்கும்.
வாஜிபான
அப்போ அந்த முத்தலுக்கு கட்டாயம் என்ன செஞ்சாலும் போக்கி தான் ஆகணும், கொண்டு வரக்கூடாது. விளங்குதப்பா? போக்குறதுன்னு சொல்லக்கூடாது, விட்டுறணும். விளங்குதா என்ன? வாஜிபில் ஹதுபி விடுவது வாஜிபான அந்த விடப்பட்டதை கொண்டு சம்பந்தமாகக்கூடியதாக இருக்கும். எழுதுற பார்த்து வைக்கிறது குல்லும் மின்ஹுமா சொல்லு. அந்த லருப்பு ஜாரு மஜ்ரூரு ரெண்டிலிருந்து ஒவ்வொன்றும் முத்தல்லிக்குன் அது சம்பந்தமாகக்கூடியதாக இருக்கும். அபி மஹதூபின் விடப்பட்டதை கொண்டு சம்பந்தமாகக்கூடியதாக இருக்கும்.
விடப்பட்டது
வாஜிபில் ஹதுபி விடுவது, ஆ விடப்படுவதுன்னு சொல்லு, விடப்படுவது வாஜிபான விடப்பட்டதை கொண்டு சம்பந்தமாகக்கூடியதாக இருக்கும்.
எதுவது வாஜிப் ஒரு வாஜிபான
யக்கூனு தாலிக்கல் மஹதூஃபு அந்த விடப்படக்கூடியது இஸ்மன் எப்படி இருக்கலாம்? இஸ்மாவும் இருக்கலாம், ஓ ஃபிஅலன் அல்லது ஃபேலாவும் இருக்கலாம். என்ன செய்யலாம்?
இஸ்மாவும் இருக்கலாம், ஃபிஅலாவும் இருக்கலாம்.
அதான் அல்ஹம்துலில்லாஹ்னா இஸ்தகர லில்லான்னு சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ் முஸ்தகிருன் லில்லான்னு சொல்லலாம்ல. முஸ்தகிருன்னா இஸ்மு, அதில் போய் இந்த இஸ்மு வாயில போய் தல்லுக்கு லில்லாஹிங்கிறது என்னப்பா? ஆ அல்ஹம்துலில்லாஹ்னா முஸ்தகிருன் இல்லா தானப்பா. அப்போ இஸ்மு போக்கப்பட்டிருக்காங்க, விடப்பட்டிருக்கு. இஸ்தகர்னா இப்போ விடப்பட்டிருக்குங்கிறது உங்களுக்கு கவர்ச்சியான அர்த்தம்.
ஃபிஅல் போக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா போக்குறதுன்னா வந்தால் தானே போக்குறது, கொண்டே வர்றதுல விட்டுறது, அதை விடுவது வாஜிபான தெரியும், அது இப்படிதான் இருக்கும். தெரிஞ்சா ஏன் அதை கொண்டு வந்துக்கிட்டே விளங்குதா? அதான் சொல்றாங்க, யக்கூனு தாலிக்கல் மஹதூஃபு அந்த விடப்படக்கூடியது இஸ்மன் எப்படி இருக்கலாம்? இஸ்மாவும் இருக்கலாம். க காயின் க காயின், காயின் என்பதை போல இஸ்மு பாயில் சரியாத கீழே ஊனாத கையை. ஓ ஃபிஅலன் அல்லது ஃபேலாவும் இருக்கலாம். அது என்னவா இருக்கலாம்?
ஃபிஅலாவும் இருக்கலாம்.
கை இஸ்தகர்றவ போல. இஸ்தகரங்கிறது ஃபேல் தானேப்பா. அல்ஹம்து இஸ்தகர லில்லா, அல்ஹம்து
استقر لله. استقر لله.
விளங்குதாப்பா? அப்போ அதை விட்டுறணும் முத்தா அல்லக்க. விளங்குதா? இதில் இருப்பு ஜார் மஜூர் கபர். ஜார் மஜூர்ல இருப்பு கபர்னா அந்த ஜார் மஜூர்ல இருப்பு கபரா வராது, அப்படி முத்தல்லக்கு தான் கபர். ஆனால் ஜார் மஜூர்லேயே கபருன்னு சொல்லிடுவோம். தெரிஞ்சப்பா? கால சொல்றாங்க, வ அக்பரு பி லர்ஃபின் அவு பி ஹர்ஃபின் ஜர் நாவீன மஅனா காயினின் அவிஸ்தகர்
وأخبروا بظرف أو بحرف جر ناوين معنى كائن أو استقر.
வலா யகூனு ஸ்மு ஜமானின் கபரா அன் ஜூசத்தின் வ இன் யுஃபித் ஃபஅக்பிரா.
ولا يكون اسم زمن خبرا عن جثة وإن يفد وأخبرا.
ولا يجوز الابتداء بالنكرة ما لم تفيدك عند زيد النميرا.
ولا يجوز الابتداء بالنكرة ما لم تفدك عند زيد نميرا.
وهل فتن فيكم فما خل لنا ورجل من الكرام عندنا.
وهل فتى فيكم فما خل لنا ورجل من الكرام عندنا.
ورجل من الكرام عندنا.
ورجل من الكرام عندنا.
ورغبة في الخير خير وأمل بر يزين وليقس ما لم يقل.
ورغبة في الخير خير وعمل بر يزين وليقس ما لم يقل.
وأخبروا அந்த அரபியர்கள் ஹபராக்கிட்டாங்க பி லர்ஃபின் லர்ஃபையோ அவ் பி ஹர்பி ஜர்ரின் ஜர்ருடைய ஹர்பையோ அந்த அரபியர்கள் என்ன செஞ்சிட்டாங்க? ஹபராக்கிட்டாங்க.
கபராக்கிட்டார்கள்.
அவங்களுமோ நாவீன மானா காயினின் காயினினுடைய பொருளை நியத்து வைத்த நிலைமையிலே அவ இஸ்தகர்ற அல்லது இஸ்தகர்றவுடைய பொருளை நியத்து வைத்த நிலைமையிலே. அவங்க லர்ஃபு ஜார் மஜ்ரூர் ஹபர்னு அவங்க சொல்லலை, உண்மையான ஹபர் எதுதான்?
காயினின் இஸ்தகர்ர
அதனுடைய முத்தல்லக்கு தான். அவங்களுமோ நாவீனமானா காயினின் காயினுடைய மானாவை நியத்து வைத்த நிலைமையிலே அவ இஸ்தகர்ற அல்லது இஸ்தகர்றவுடைய மானாவை நியத்து வைத்த நிலைமையிலே லர்வை கொண்டோ ஜார் மஜ்ரூரை கொண்டோ அந்த அரபியர்கள் என்ன செஞ்சிட்டாங்க? ஹபராக்கிட்டாங்க. கிளீன் அர்த்தம் வந்துருச்சா? எப்படி? வா அக்பரு அந்த அரபியர்கள் ஹபராக்கிட்டாங்க பி லர்ஃபின் லர்ஃபையோ அவு பி ஜா அவு பி ஹர்பி ஜர்ரின் ஜர்ருடைய அருபையோ அரபியர்கள் ஹபராக்கிட்டாங்க.
أو بحرف
நாவீன மானா காயினின் காயினினுடைய பொருளை நியத்து வைத்த நிலைமையிலேயோ அவ இஸ்தகர்ற இஸ்தகர்றவுடைய பொருளை நியத்து வைத்த நிலைமையிலேயோ லர்ஃபை கொண்டோ ஜார் மஜ்ரூரை கொண்டோ அந்த அரபியர்கள் என்ன செஞ்சிட்டாங்க?
கபராக்கிவிட்டார்கள்.
ஹபராக்கிட்டாங்க. கிளீன் அர்த்தம் வந்துருச்சா? வயிற்றுக்கு அர்த்தம் வந்துருச்சா? ம் படி.
அக்பரு அரபியர்கள் கபராக்கிவிட்டார்கள்.
பின் லர்ஃபை கொண்டோ அவு பி ஹர்ஃபி ஜர்ரி ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டோ அரபியர்கள் ஹபராக்கிவிட்டார்கள். நாவீன மானா காயினின் காயினுடைய அர்த்தத்தை நியத்து வைத்த நிலையில், அவிஸ்தகர்ர இஸ்தகர்ரவுடைய அர்த்தத்தை நியத்து வைத்த நிலையில் ஜர்ருடைய அர்ப்பை கொண்டோ அல்லது லர்ஃபை கொண்டோ அரபியர்கள் ஹபராக்கிவிட்டார்கள்.
அர்த்தம் வந்துச்சுல்ல? அக்பரு விளங்குதா? இல்ல அரபு அரபியர்கள் ஹபராக்கிட்டாங்க. அனில் முபுத்ததகி முப்ததாவை தொட்டு அரபியர்கள் என்ன செஞ்சிட்டாங்க?
ஹபராக்கினார்கள்.
ஹபராக்கிட்டாங்க. பி லர்ஃபின் மன்சூபின் நசபு செய்யப்பட்ட லர்ஃபை கொண்டு. பி லர்ஃபின் மன்சூபின் என்னங்க அர்த்தம்?
நசபு செய்யப்பட்ட லர்ஃபை கொண்டு.
நசபு செய்யப்பட்ட லர்ஃபை கொண்டு முப்ததாவை தொட்டு அரபியர்கள் ஹபராக்கிட்டாங்க. எழுதுனப்பா, நசபு செய்யப்பட்ட லர்ஃபுனா என்ன? ஒரு ரக்குபு அசுபல மின்கும் பத்தியாளுங்க. ஒரு லர்ஃபு ஒரு ரக்குபு அசுபல மின்கும், பயண கூட்டத்தினர்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள். ராக்கிபுக்கு ஜம்மு ரக்குபுங்குவாங்க. பயண கூட்டத்தினர்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள். ஒரு ரக்குபுங்கிறது முப்ததா, அசுபலங்கிறது லர்ஃபு, அப்படிதானங்க? அது நசபு தானே செய்யப்பட்டிருக்க. ஒரு ரக்குபு அசுபல மின்கும், பயண கூட்டத்தினர்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள். பயண கூட்டத்தினர்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள்.
உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள்.
ஒரு ரஹீலு பயணம் கதன் நாளைக்கா இருக்கும். ஒரு ரஹீலு பயணம் கதன் நாளைக்கா இருக்கும்.
பயணம் கதன் நாளைக்கு
எழுதுனப்பா.
ம்
இப்போ ரஹீலுங்கிறது என்ன இருக்கு? முப்ததா.
முப்ததா.
அதன்
கதன்கிறது என்ன இருக்குது?
கதன் வந்து லர்ஃப்.
லர்ஃபு
கபர். இதான் கேட்டேன். அவனுடைய முத்தலுக்கு எப்படி இருக்கும்? காயினுன் இஸ்தகர்ரா ஒரு ரஹீலு பயணம் காயினுன் கதன் நாளைக்கு ஏற்படும். நாளைக்கு
ஏற்படும்.
ரக்குபு பயணம், பயண கூட்டம், பயண கூட்டத்தினர்கள். ரக்குபுன்னு என்ன பார்த்தோம்? பயண கூட்டத்தினர்கள். சாபித்து நஸ்வலம் எனக்கு உங்களுக்கு கீழே தெரிவிட்டிருக்கிறார்கள். எடுத்து நம்ம வச்சு அர்த்தம் வச்சு கரெக்டாக வந்துச்சுதான். அஸ்வலங்கிற நசபு தானே செய்யப்பட்டிருக்கு, கதன்கிற நசபு தானே செய்யப்பட்டிருக்கு.
ம்
அதுதான் அந்த இடத்துல கபர் லர்ஃப். நாளைக்குங்கிறது வந்து தினம் தானப்பா, நாள்லாம் லர்ஃபில் கட்டுப்பட்டது தானே. அவுபி அருபி ஜர்ரின் ஜருடைய அருப்பை கொண்டும் ரப்பு செஞ்சுட்டாங்க. ம மஜ்ரூரிஹி மஜ்ரூருடன் சேர்த்து, யார் மஜ்ரூரும் சேர்த்து தான் வரும் கபர், அப்படிதானப்பா? அவுபி அரிபி ஜர்ரின் ஜருடைய அருப்பை கொண்டும் ரபா கபராக்கிட்டாங்க. மஜ்ரூயினுடைய மஜ்ரூடன் சேர்த்து ஆ ஜருடைய அருப்பை கொண்டும் கபராக்கிட்டாங்க. அதுக்கு உதாரணம் அல்ஹம்துலில்லாங்கிறது போல. இப்போ
ம்
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ அல்ஹம்துக்கு முப்ததா, லில்லாங்கிறது என்ன இருக்குது?
கபர்.
கபர்.
ஆ கபர் தானே? ஆல கவுனியும் அவர்களுமோ நாவீன மானா முஸ்தகிரின் அப்படிதானே இருக்கே.
நான் ஆனா காயின்
நாவீன மா மானா காயினின் காயினுடைய மானாவையோ இஸ்தகர்ற இஸ்தகருடைய மானாவையோ நியத்து வைத்த நிலைமையிலே ஜருடைய அருபை கொண்டோ அல்ல அருபை கொண்டோ ஒரு கிளவராக்கிட்டாங்க. ரைட்டுப்பா? நாவீனன்னு என்ன அர்த்தம்? முகத் முகத்திரீன லகு அந்த அருப்புக்கு ஜார் மஜ்ரூருக்கு முத்தல்லக்கன் முத்தல்லக்கை ஏற்படுத்தியவர்களாக இருக்கின்ற நிலைமையிலே முத்தல்லக்கை
ஏற்படுத்தியவர்களாக இருக்கின்றன.
இருக்கின்ற நிலைமையிலே அருபை கொண்டோ ஜார் மஜ்ரூரை அருபை கொண்டோ ஜார் மஜ்ரூரை கொண்டோ கபராக்கிட்டாங்க. எழுதுனப்பா? ஆ முகத்திரீன லகு முத்த அல்லக்கன் முத்த அல்லக்கை ஏற்படுத்தியவர்களாக இருக்கின்ற நிலைமையிலே பூவே அந்த முத்த அல்லக்கு தான் முத்த அல்லக்குன்னு படிக்கணும். யார் மஜ்ரூர் முத்த அல்லிக்கு சம்மந்தமாகக்கூடியது, அது முத்த அல்லக்கு சம்மந்தமாக்கப்படக்கூடியது. ஹுவ அந்த முத்த அல்லக்கு தான் ஹபரு பில் கீக்கதி உண்மையிலே ஹபரா இருக்கும். அல சஹீஹி சரியான சொல்லின் பிரகாரம். அல சஹீஹின்னு என்ன பார்த்தோம்?
சரியான சொல்லின்
அந்த முத்த அல்லக்கு தான் ஹபர்.
சரியான சொல்.
வலா யக்கூனு தாலிக்கல் முகத்தரு அந்த ஏற்படுத்தப்படக்கூடியது ஆகாது. இல்லா இஸ்மன் ஓ ஃபேலன் இஸ்மாகவே தவிர அல்லது ஃபேலாவோ தவிர ஆகாது.
இஸ்மாகவோ ஃபேலாகவோ.
அது இஸ்மா இருக்கும் அல்லது ஃபேலா இருக்கும். எத்தனை பார்த்து வச்சது?
ஆ.
அதுதான் நஹு காயின் இஸ்தகர்ற காயின் இஸ்தகர்ற என்பதை போல.
முஸ்தகர்ற.
எடுத்துப்பா?
ம்
அல்ஹம்துலில்லா அன்னு என்ன அர்த்தம்?
எல்லாம்
அல்ஹம்து காயினுன் லில்லா அல்லது இஸ்தகர்ற லில்லான்னு இருக்கும். எடுத்துப்பா? அவு மா ஃபீஹி மானா காயின் அவ் இஸ்தகர்ற மானா இஸ்தகர்ற காயினுடைய மானாவோ இஸ்தகருடைய மானாவோ அதில் இருக்கிறது அதுவா இருக்கும்.
ம்
காயினா இருக்கும் இஸ்தகர்றவா இருக்கும். அல்லது காயின் இஸ்தகருடைய மானா அதில் இருக்கிறதே அந்த ஒன்றா இருக்கும்.
காயின்.
அப்படித்தானேங்க?
ம்
ம்.
அந்த காயினுடைய மானா தான் சாபித்துங்கிறதை போல இஸ்தகருடைய மானா தான் உஜிதேங்கிறதை போல இருக்கா?
உச்சித. ஆ
சாபித் உஜிதே என்பதை போல இப்போ நஹவீமா இது போன்றதை போல. விளங்குதப்பா? சபத்தன்னு சொல்லு, உஜிதேன்னு சொல்றாங்கல்ல, சபத்தன்னு கூட சொல்லிக்கலாம்.
சபத்தன்.
ஆ.